திருவண்ணாமலை ஈசனை பற்றி உங்களுக்கு தெரியாத முப்பது தகவல். திருவண்ணாமலை தலத்தைச் சுற்றி ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் புதைந்து இருப்பதாக கூறப்படுகிறது. திருவண்ணாமலை ஈசனை மனதில் தினமும் நினைத்து கொண்டால் நிச்சயம் முக்தி கிடைக்கும் என்று மார்க்கண்டேய முனிவரிடம் நந்தி பகவான் அருளியுள்ளார். வல்லாள மன்னன் நினைவு நாளில் அவனுக்கு இன்றும் திருவண்ணாமலை ஈசன் திதி கொடுக்கிறார். வினையை நீக்கும் மலை உருவில் திருவண்ணாமலை உள்ளது. திருஞான சம்பந்தர் தாம் பாடிய ஒவ்வொரு பதிகத்திலும் ஒன்பதாவது பாடலில் அண்ணாமலையாரை பற்றி குறிப்பிட்டுள்ளார். திருவண்ணாமலை ஈசனை தீபமங்கல ஜோதி நமோ நம என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார். ஆடி மாதம் பூரம் தினத்தன்று உண்ணாமலை அம்மன் சந்நிதி முன் தீ மிதித்தல் நடைபெறும். இதை வேறு எந்த சிவாலயத்திலும் பார்க்க முடியாது. திருவண்ணாமலை தலத்தில்தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தொடங்கியது. மகா சிவராத்திரி தொடங்கியது இந்த தலத்தில்தான் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. கோவில்களில் விக்கிரங்களில் பிரதிஷ்டை செய்யும் பொழுது அஷ்டபந்தனம் செய்வதுதான் வழக்கம். ஆனால் திருவண்ணாமலை தலத்தில் தங்கத்தை கொண்டு சொர்ணபந்தம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்துள்ளனர். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக எந்த சிவாலயத்திலும் ஜோதிய வழிபாடு நடந்ததில்லை. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராஷ்டிரங்களில் தீப விளக்காக கருதப்படுகிறது. அதாவது இந்த உலகத்துக்கே தீபம் ஏற்றுவதாக கருதப்படுகிறதாம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை செய்தாலே அது இருபத்தி ஓரு தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்குமாம் என்று தல புராண பாடலில் கூறப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் ஒரு வாரம் வரை எரியும். கார்த்திகை தீப திருவிழாவில் ஒரு நாள் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஒன்று சேர கிரிவலம் வருவார்களாம். அவர்களுடன் பக்தர்களும் சேர்ந்து வருவது புண்ணியமாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபம் உலகத்துக்கு எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலையில் கோவில் பரணி நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள காலபைரவர் சந்நிதியில் வைத்து விடுவார்கள். பிறகு மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று மகாதீபத்தை ஏற்றுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் திருவண்ணாமலை தீபத்தை காண முப்பது லட்சத்துக்கும் மேல் பக்தர்கள் வருவார்களாம். தூரத்தில் இருந்தாவது பார்த்துவிட்டு செல்வார்களாம். திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகமாகும். மலையின் மீது தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தர்கள் முழக்கமிடுவார்களாம். இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உலகத்தில் நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவால் அழித்து உள்முகத்தால் ஆத்வத ஆன்மா ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனமாகும். இதை சொல்லி இருப்பவர் ரமண மகரிஷி அவர்கள். பஞ்சபூத தலங்களில் இது நெருப்புக்குரிய தலமாகும். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது. பிள்ளை பேர் இல்லாதவர்கள் அண்ணாமலையாரை வேண்டி குழந்தை பிறந்ததும் திருக்கோவிலுக்கு வந்து அர்ச்சனை ஆராதனை செய்து கரும்பு கட்டுகள் கொண்டு வந்து புதிய புடவையினால் தொட்டில் கட்டி அதில் குழந்தையை படுக்க வைத்து மாட வீதி வலம் வந்து பிரார்த்தனை செலுத்துவது எந்த திருக்கோவிலும் இல்லாத பிரார்த்தனையாகும். இந்த கோவிலின் சிறப்பும் ஆகும். அருணகிரிநாதரின் வாழ்வில் அருள் திருப்பம் ஏற்பட காரணமாக இருந்த தலம் இதுதான். மூன்றாம் பிரகாரத்தில் தலவிருட்சமான மகிழ மரம் உள்ளது. குழந்தை பாக்கியமற்றவர்கள் இறைவனை வேண்டிக் கொண்டு துணியால் செய்யப்பட்ட சிறிய தொட்டில்களை இம்மரத்தின் கிளைகளில் கட்டி விடுவார்களாம். அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறியுடன் தங்கள் குழந்தைகளுடன் இத்திருக்கோவிலுக்கு வந்து தாங்கள் கட்டியிருந்த துணி தொட்டில்களை நீக்கிவிட்டு காணிக்கை செலுத்துவது வழக்கமாக உள்ளது.
கோவிலுக்குள் நுழைந்த உடனவே சர்வசக்தி விநாயகர் வலது பக்கம் உள்ள பாதாள லிங்கேஸ்வரர் சன்னதியை காணலாம். இது ரமணர் தலம் செய்த இடம். அங்கு அவசியம் தரிசிக்க வேண்டும். வண்ணச்சபரம் தண்டபாணி சுவாமிகள் முருகப்பெருமானுக்கு சாத்திய வேல் இங்கு உள்ளது. விசுவாமித்திரர், பதஞ்சலி வியாக்கிரபர்தர், அகத்தியர், சனந்தர் முதலானோர் வழிபட்ட லிங்கங்கள் உள்ளன. இருபத்தைந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஏழு பிரகாரங்களுடன் அமைந்துள்ள இத்திருக்கோவில் திருவெம்பாவை பாடப்பட்ட சிறப்பினை உடையது. வள்ளல் பச்சையப்பர் இக்கோவிலில் அர்த்த சாம கட்டளைக்கு ஒரு லட்ச வராகன் வைத்துள்ள செய்தியை தெரிவிக்கும் கல்வெட்டு ஒன்று கோவிலில் உள்ளது. திருவண்ணாமலை மலையை பற்றியும் திருவண்ணாமலை கோயிலை பற்றியும் நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. திருவண்ணாமலை கோயில் கோபுரத்தை உங்கள் கண்ணால் பார்த்துட்டு மலையை நீங்கள் ஒரு தடவை சுற்றிட்டு வந்தீங்கன்னா கடவுளை மட்டுமே நினச்சிக்கிட்டு நீங்கள் மனசில் என்ன வேண்டீங்களோ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஓம் நமச்சிவாய.